உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காணவிருப்பது கேப்டன் அவர்களை பற்றியும் அவர் வந்த திரைப்படத்தை குறித்தான சில தகவல்களும், மேலும் கேப்டன் அவர்கள் எதிர்காலத்தில் பல திரைப்படங்களில் வருவதற்கான வாய்ப்புகளை குறித்தும் இந்த காணொலியில் பேசவிருக்கின்றோம். உங்களுக்கு கேப்டன் அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மரணித்த பிறகு வந்த பல திரைப்படங்களில் கேப்டனின் குரலை ஒலிக்கச் செய்தார்கள். இப்பொழுது வரக்கூடிய பல திரைப்படங்களில் கேப்டனின் முகத்தையே வைத்து தற்பொழுது படங்களை எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த வரிசையில்தான் விஜய் நடித்த படமாக இருக்கட்டும், தற்பொழுது இளைய கேப்டன் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படமாக இருக்கட்டும், அனைத்திலும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய முகத்தை வைத்து AI மூலமாக உருவாக்கப்பட்ட உருவங்களை அதில் கொண்டு வந்து அதன் மூலமாக திரைப்படத்தை காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள், திரைப்படத்தை முழுமைப்படுத்தி இருக்கின்றார்கள். கேப்டன் இதற்கு பிறகு வருவாரா என்று ஏங்கி கிடந்த ரசிக பெருங்குடி மக்களுக்கு கேப்டன் அவர்கள் திரையில் தோன்றுவதென்பது மிகப்பெரிய ஒரு விசித்திரமாகவும் மேலும் ஒரு தன்னிறைவு அடைந்த ஒரு எண்ணத்தையும் அவர்களுக்கு கொடுக்க துவங்கி இருக்கின்றது. இதுபோன்று AI மூலமாக எதிர்காலத்தில் பல திரைப்படங்களில் நம்ம கேப்டன் அவர்கள் வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் சாத்திய கூறுகளும் உள்ளன. ஏன் விஜயகாந்த் அவர்களை முழுமையாக ஒரு படம் முழுவதும் காட்டுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கக்கூடிய AI டெக்னாலஜியில் அதிகம் அதிகமாக உள்ளது. விஜயகாந்த் அவர்கள் மட்டுமல்ல, மறைந்த பல நடிகர்களை திரைப்படத்தில் நடிக்க வைக்கக்கூடிய எல்லா விதமான செயல்பாடுகளும் இப்பொழுது இருக்கக்கூடிய AI டெக்னாலஜியில் அதிகமாகவே உள்ளது என்ற அடிப்படையில் இந்த திரைப்படத்தில், அதாவது படைத்தலைவனில் எப்படி நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்தார்களோ அதே போன்று எதிர்காலத்தில் பல திரைப்படங்களிலும் நம்ம கேப்டன் விஜய் விஜயகாந்த் அவர்கள் வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. மேலும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அனைவரையும் தற்பொழுது இருக்கக்கூடிய AI டெக்னாலஜியின் மூலமாக மீண்டும் சினிமா துறையில் ஒரு கலக்கு கலக்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நிச்சயமாக AI என்பது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே இந்த திரை உலகில் பார்க்கப்படுகின்றது. தேவையான நடிகர்களை AI மூலமாக வர வைத்து அவர்களுடைய ரசிகர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் இனிமேல் வரக்கூடிய அனைத்து திரைப்படங்களிலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. எது எப்படி இருந்தாலும் இதற்கு முன்பு அடுத்த திரைப்படங்கள் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய ஆளுமைகள், ஜாம்பவான்கள் நடித்திருந்தார்கள். தற்பொழுது வரக்கூடிய திரைப்படங்களில் ஒரு சில பெரிய நடிகர்கள் நடிக்கின்றார்கள். மற்ற படங்களிலெல்லாம் புதுமுக நடிகர்களும் புதுமுக இயக்குநர்களும் களம் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த புதுமுக திரைப்படங்களில் அப்பொழுது நடித்த அந்த நம்மை விட்டு பிரிந்த நடிகர்களுடைய முகங்களை கொண்டு வருவதும் அவர்களுடைய செயல்பாடுகளை இதில் காட்டுவதும் என்பது நிச்சயமாக அவர்களுடைய புது கதை அம்சங்களுக்கு மிகப்பெரிய கை கொடுக்கக்கூடிய ஒரு விடயத்தை இது தரும்.
காலத்திற்கு ஏற்பாற்போல் பல்வேறு மாற்றங்களை திரைப்பட உலகம் தன்னகத்தே ருசித்து சுவைத்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த A I டெக்னாலஜியும் நிச்சயமாக திரைப்படத்துறையில் மிகப்பெரிய ஒரு வளம் வரும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அது நம்ம கேப்டன் விஜயத்திலும் மிக சரியாகவே மக்களிடத்தில் புகுத்தப்பட்டது. அதே போன்று எதிர்காலங்களில் பல்வேறு வேடங்களில் பல்வேறு முன்னணி நடிகர்கள், இதற்கு முன்பு நம்முடன் இருந்து பிரிந்த நடிகர்களுடைய முகத்தை வைத்து பல்வேறு திரைப்படங்கள் தயாரிக்க முழுமையான வாய்ப்புகளை இந்த தமிழ் சினிமா உலகம் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இதுபோன்று புதுவிதமான தகவல்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.